அந்த டைமில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட் பண்ணுறேன், அவ்வளோ பெரிய ஆக்டர் கூட வந்து ஆக்ட் பண்ணுறேன். அதுவும் அந்த சீனில் வந்து நானும் AJITH UNCLE மட்டும்தான் இருந்தோம். ஸோ அப்போது அந்த மாதிரி நிறைய விஷயம் போயிட்டு இருந்துச்சு. இன் ஸ்பைட் ஆஃப் that வந்து நான் அவர் கூட வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்ட்டு கேட்டேன் to the director, to Siva uncle கிட்டே சொன்னேன்.
ம்.
அப்போ AJITH UNCLE கிட்ட சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இப்போது அவர் ஷார்ட்க்கு போயிட்டு இருந்தாரு. I think எனக்கு அவ்வளோ எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை இப்போது.
ம்.
பட் ஆனால் அப்போ நான் ஷார்ட் முடிச்சுட்டு வந்த அப்புறமே அவர் ஷார்ட் போனார். அப்போ வந்து நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்டோன்னே அவர் என்ன சொன்னார், நான் இப்போ கெட்டப்பில் இருக்கேன், ஸோ வந்து இப்போ எடுக்க முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ.
ஸோ அப்போ வந்து like I got disappointed because அந்த படம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறதை விட அந்த பிக்சர் தானே, like that's the whole point.
ah.
அதனால அப்போ வந்து இல்லைன்னு சொன்னோடனே வந்து அஃப்கோர்ஸ் நான் ரொம்ப டெலிபரேட்டாக வந்து டிசப்பாயிண்ட் ஆனேன்.
ஆமா. ஓகே.
அதுக்கப்புறமே வந்து அவர் AJITH UNCLE வந்து அவரோட கெட்டப்பை இன்ஸ்டண்ட்டாக like he took those chain அதெல்லாம் போட்டிருந்தார். அது எல்லாத்தையுமே அப்போவே கழட்டி அவர் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு அப்போவே வந்து என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்தார். So that's such a great gesture from him.
ஆமா.